ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 25வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் விதையாக இருப்பதும் அந்த விதையினால் விளைவதும் அனைத்தும் பரம்பொருளான சிவபெருமானே என உறுதியிட்டு கூறுகிறார். இதோ அந்த பாடல். விரையது விந்து விளைந்தன எல்லாம், விரையது விந்து விளைந்த உயிரும், விரையது விந்து விளைந்த இஞ்ஞாலம், விரையது விந்து விளைத்தவன் தாளே. விரையது விந்து விளைந்தன எல்லாம், தோன்றிய எல்லாவற்றும் விதையாக இருப்பது ஒளி. இங்கே ஒளி என்பது விந்து. இதுவே அனைத்திற்கும் மூலமாகவும் ஆதாரமாகவும் இருக்கின்றது. விரையது விந்து விளைந்த உயிரும், இந்த விந்துவான விதை உடல் உயிருக்கு விதையாவது போல. விரையது விந்து விளைந்த இஞ்ஞாலம், அதே போல இந்த உலகமும் இந்த வித்தையே முதலாக கொண்டு விளைந்தது. விரையது விந்து விளைத்தவன் தாளே. இவ்வாறு வித்தாகவும் வித்தின் விளைவாகவும் விளங்குபவன் சிவப்பரம்பொருளே என்பதை நாம் அறிய வேண்டும். இதைத்தான் அவர் விரையது விந்து விளைந்தன எல்லாம், விரையது விந்து விளைந்த உயிரும், விரையது விந்து விளைந்த இஞ்ஞாலம், விரையது விந்து விளைத்தவன் தாளே. விதையின் மூலமாக தோன்றிய அத்தனையும் விந்து என்ற ஒளியின் மூலமாக ஆதாரமாக கொண்டவை. உடல் உயிருக்கு விதையானது விந்து. இந்த உலகம் இந்த வித்தை முதலாக கொண்டு விளைந்தது. இவ்வாறு வித்தாகவும் இந்த வித்தின் விளைவாகவும் விளங்குபவன் பரம்பொருளான சிவபெருமானே என்று பரம்பொருளின் பெருமையையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இங்கே. ஓம் நமச்சிவாய.